வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கி ஒரு பழமையான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒரு ரீகாப்பாக. இது வந்து நீர் உருண்டை. இந்த அளவுக்கு மாவு திக்காக அரைச்சி இருக்கணும். இந்த மாவு எப்படி தயாரிக்கணுன்றதுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இது நீர் உருண்டைன்றது ஒரு பழமையான ரெசிபி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது தேங்காய் சேர்த்து செய்கிற பலகாரங்களில் இதுவும் ஒரு வகை. ஈவினிங்க்கோ இல்லை நைட்டுக்கு காலை எப்போ வேணாலும் செய்து சாப்பிட்லாம். இது குளிர்ச்சி உடம்புக்குங்கனால இந்த வெயில் காலத்தில் இதை மாதிரி செய்து சாப்பிடுங்க. இது மாதிரி கட்டியாக உருண்டை பண்ணி இது மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு போடும்போது நல்லா வெந்த உடனே மேலே எல்லாம் கொதிக்க ஆரம்பிக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி வெல்லம் தொட்டு சாப்பிட்லாம். இல்லை காரம் துவையல் செட் சாப்பிட்லாம். அடுத்தது தவளை அடை. தவளைன்னு நாங்கள் வந்து என்னென்னா பித்தளை பாத்திரத்தை நம்ம சொல்லுவோம், அதில் நான் செய்வோம். இப்போ அதுக்கு பதிலாக அதே டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நான்ஸ்டிக்லேயே செய்யலான்னு நான் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன், அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ அதே மாவு நான் திக்கான ஒரு சில்வர் வாணலியில் எப்படி செய்யலாம், நான்ஸ்டிக் ஆப்பக்கடாயில் எப்படி செய்யலாம்னு கொடுத்துருக்கேன். நல்லா கட்டியாக அரைச்சிட்டு நல்லா குழி கரண்டி எண்ணெய் விட்டு இந்த மாவை வச்சு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்பி போட்டு, அப்போ மூட வேண்டாம். இப்போ எடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே கிறிஸ்பியாக மொறு மொறுனும் உள்ள மாவு சாஃப்டாகவும் தவளை அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செய்து பாருங்கள். இது தேங்காய் பலகாரம். இது அடுத்தது புளுசு பிண்டி உக்கரை அப்படின்னு நம்ம சொல்வோம். தேங்காய் உப்புமா, தேங்காய் புளி உப்புமா. இந்த பேட்டர் இவ்வளோ திக்காக அரைச்சிக்கணும். இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இதை நான் குக்கரில் வச்சு ஏற்கனவே செய்திருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு சட்னி கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கேன். தாளித்து இது வந்து கால் படி, அதாவது 200 கிராம் அரிசியை அதை அந்த அளவு 200 கிராமுக்கு ஒரு தேங்காய் வச்சு மிளகாய் உப்பு வச்சு புளி கொஞ்சம் அந்த அரைச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இப்போ அந்த கால் படி மாவை 4 கரண்டி அப்படியே திக்காக அரைச்சி நல்லா ஒரு கொழுக்கரண்டி எண்ணெய் விட்டு அந்த திக்கான கடாயில் ஊற்றிட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பினோம்னா இந்த மேலாப்பில் இருக்கிற இந்த செக்கு, அந்த அடை செக்கு வந்துடும். திருப்பி மூடி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் வேணால் விட்டுக்கலாம். திருப்பி போட்டோம்னா திருப்பி இன்னொரு பக்கமும் இதே மாதிரி செக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக சிம்மில் வச்சு கலந்தோம்னா பொல பொலன்னு உப்புமா நமக்கு ரெடி ஆகிடும். நமக்கு ஈஸியாக ரெண்டு பக்கமும் அந்த செக்கு எடுக்கலாம். இது இன்னொன்று என்ன, இது வந்து ரெகுலர் மெத்தடு. இப்போ இதுவும் கால் படிக்கு மேலே தான் மாவு. அதே மாதிரி எண்ணெய் விட்டு தாளித்து இந்த மாவை அப்படியே நான் கொட்டிட்டு சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து இதே மாதிரி திருப்பி போட்டுட்டு அந்த மேலே செக்கு இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை அதுக்கப்புறம் நம்ம கிளற வேண்டியதான். சிம்மில் வச்சு கிளறிட்டே இருந்தால் நமக்கு மாவு பொல பொலன்னு வந்துடும். நாம் கிளற கிளற இந்த செக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நாங்கள் வெங்காயம் தொட்டு சாப்பிடுவோம். புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்தனால சும்மாவும் சாப்பிட்லாம். ஊறுகாய், மாகாளி கிழங்கு ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்லாம். செய்து பாருங்கள். நன்றி.